வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். தினமும் அந்தந்த நாள்ல செய்ய வேண்டிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் எளிமையான முறையில நாம பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு நமக்கு ஜனவரி மாசம் ஒன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை பிரதோஷம். இந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தீர்றதுக்கும் பணவரவு அதிகரிச்சு கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் இன்னைக்கு நாம செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரங்களை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இந்த வீடியோல ரெண்டு விதமான பரிகாரங்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கு நாம மறைச்சு வைக்க வேண்டிய ஒரு பொருளை பத்தி பார்க்க போறோம். இந்த பரிகாரத்தை நீங்க நம்பிக்கையோட செய்யும் போது உங்களுக்கு பண வரவு அதிகரிச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அடுத்ததா ரெண்டாவதா சொல்ல போற பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நாலே நாலு எழுத்து மந்திரத்தை இப்ப நான் சொல்ற முறைப்படி நீங்க எழுதினாலே போதும், உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் நாளைய பொழுதுல காணாமல் போகும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை தான் இந்த பதிவுல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். அதனால வீடியோவை கொஞ்சம் கவனமா பாருங்க. இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையோட பிரதோஷமும் சேர்ந்து இருக்கு. இத நாம ருண விமோசன பிரதோஷம்னு சொல்லுவோம். இந்த ருண விமோசன பிரதோஷ நாள்ல நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கிறதுக்கு வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதுலயும் குறிப்பா நோய்கள் தீர்றதுக்கும் கடன் பிரச்சனை தீர்றதுக்குமான வழிபாடுகளை செய்யும் போது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். இன்னைக்கு நமக்கு செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை பாத்தீங்கன்னா அங்காரகனோட செவ்வாய் பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த அங்காரகனோட அருள் இருந்தாலே நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு நமக்கு தேதி பாத்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி. இந்த ஒன்பதுங்கிற நம்பரும் செவ்வாய் பகவானுக்கு உரிய நம்பர். இப்படி செவ்வாய்க்கிழமையோட இந்த ஒன்பதாம் தேதி வர்றது இன்னமுமே சிறப்பானது. விசேஷமான பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய நாள்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த சக்தி வாய்ந்த நாள்ல நாம செய்ய வேண்டிய அந்த ரெண்டு பரிகாரங்கள் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். முதல் பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும் நமக்கு பண வரவு அதிகரிக்கிறதுக்கும் இப்ப நான் சொல்ல போற பொருளை யாருக்கும் தெரியாம நீங்க மறைச்சு வச்சாலே போதும். இன்னைக்கு நான் சொன்ன மாதிரி அங்காரகனோட வழிபாட்டுக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையில ஒன்பதாம் தேதி நமக்கு வந்திருக்கு. இந்த நாள்ல செவ்வாய் பகவானுக்குரிய தானியம், அதாவது துவரம்பருப்பை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை நாம செய்ய போறோம்.
நீங்க இதுக்கு தனியா துவரம்பருப்பெல்லாம் எடுத்துக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. உங்க வீட்ல நார்மலா சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய துவரம்பருப்பு டப்பால இப்ப நான் சொல்ல போற பொருளை நீங்க மறைச்சு வைங்க. இந்த பரிகாரத்தை யாரு வேணாலும் செய்யலாம். எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்யும் போது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்னைக்கு மத்தியானம் ஒரு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும், நைட்டு எட்டு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் இந்த செவ்வாய் ஹோரை நேரம் இருக்கு. இந்த ரெண்டு நேரத்துல ஏதாவது ஒரு நேரத்துல இப்ப நான் சொல்ல போற பொருளை நீங்க மறைச்சு வைங்க. இந்த ரெண்டு குறிப்பிட்ட நேரங்களை உங்களால பயன்படுத்திக்க முடியலன்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல நைட்டு ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டதுக்கு அப்புறமாவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். எந்த விதமான தீட்டு கணக்குமே நமக்கு கிடையாது. இப்போ துவரம்பருப்பு டப்பால நம்ம மறைச்சு வைக்க வேண்டிய அந்த பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா மஞ்சள் கிழங்கு தான். ஒண்ணு குண்டு மஞ்சள், அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சளை நீங்க எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சள் கிழங்க உங்க கையில வச்சுக்கிட்டு மனசார உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் அங்காரகன் கிட்டையும் முருகப்பெருமான் கிட்டையும் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. உங்களுக்கு பணவரவு அதிகரிச்சு கடன் பிரச்சனை தீரணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இதுல இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலகணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு அந்த மஞ்சளை துவரம்பருப்பு டப்பால நீங்க மறைச்சு வச்சிருங்க. இப்படி துவரம்பருப்பு டப்பால நீங்க வச்சிருக்கக்கூடிய மஞ்சள் கிழங்க உங்க வீட்டுல இருக்கிற மத்தவங்க பார்க்கலாம். வெளியில இருந்து உங்க வீட்டுக்கு வரக்கூடிய நபர்கள் இந்த மஞ்சள் கிழங்க பார்க்காத மாதிரி மறைச்சு வைங்க. இந்த மஞ்சள் கிழங்கு அப்படியே இருக்கட்டும். இதை நாம மாத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஆறு மாசம் கழிச்சு அந்த மஞ்சளை எடுத்து நீங்க கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. எளிமையான பரிகாரம் தான் இது. ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால நம்பிக்கையோட இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல இந்த பொருளை துவரம்பருப்பு டப்பால மறைச்சு வச்சு பாருங்க. நிச்சயமா பணவரவு அதிகரிச்சு உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை படிப்படியா குறையறத நீங்களே உணருவீங்க. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு பிரதோஷம். இந்த ருண விமோசன பிரதோஷ நாள்ல நாம செய்ய வேண்டிய வழிபாடு பத்தி இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இது முழுக்க முழுக்க வழிபாடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம்தான். அதனால சுத்தமா இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணும். நான் முதல்ல சொன்ன பரிகாரம் எல்லாருமே செய்யலாம். ஆனா இந்த பரிகாரம் நீங்க சுத்தமா இருக்கிறீங்க, அசைவம் சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னா மட்டும் செய்யுங்க. பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலோ பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலோ இந்த வழிபாடை இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டாம். முதல்ல சொன்ன பரிகாரத்தோட சேர்த்து இந்த வழிபாடையும் நீங்க தாராளமா செய்யலாம். அப்படி இல்லைன்னா ரெண்டுல ஏதாவது ஒன்ன மட்டுமாவது நீங்க இன்னைக்கு செய்யுங்க. பிரதோஷ நேரத்துல கோவிலுக்கு போய் வழிபாடுகளை செய்யறவங்களும் இப்ப நான் சொல்ல போற இந்த வழிபாடை உங்க வீட்டுல பூஜை அறையில நீங்க செய்யலாம்.
இந்த வழிபாடை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா பிரதோஷ நேரமான சாயங்காலம் நாலு முப்பது மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ள நீங்க செய்யலாம். இந்த குறிப்பிட்ட நேரத்துல செய்ய முடியாதவங்க சாயங்காலம் நாலு முப்பது மணியிலிருந்து நைட்டு ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய இடைப்பட்ட நேரத்துல நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இதுக்கு நமக்கு ஒரு பேப்பர், பேனா தேவைப்படும். கோடு போடாத அன்ரூல்டு பேப்பர் எடுத்துக்கோங்க. எந்த கலர் பேனாவை வேணாலும் நீங்க இந்த வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். பிளாக் கலர்ல இங்கு வரக்கூடிய பேனாவை மட்டும் தவிர்த்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க பூஜை அறைய ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எப்பயும் ஏத்தி வைக்கிற விளக்கை ஏத்தி வச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு முன்னாடி ஒரு விரிப்பையோ மனை பலகையையோ சேரையோ போட்டு நீங்க உட்கார்ந்துக்கோங்க. முதல்ல விநாயகர் கிட்டையும் உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. சிவபெருமான் கிட்ட உங்களுக்கு என்னெல்லாம் கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டத்தை எல்லாம் சொல்லி அதற்கான தீர்வு கூடிய சீக்கிரத்திலேயே கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அடுத்ததா நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய பேப்பர்ல உங்க வேண்டுதல்களை நீங்க எழுதுங்க. உங்களுக்கு எத்தனை வேண்டுதல் இருந்தாலும் சரி, அத ஒண்ணுக்கு கீழே ஒன்னா எழுதிக்கோங்க. சிம்பிளா ஒரே லைன்ல நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்க எழுதிக்கோங்க. கடன் பிரச்சனை இருக்கிறவங்களும், அடகு வச்ச நகையை மீட்கணும்னு நினைக்கிறவங்களும், கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறவங்களும், எனக்கு பண வரவு அதிகரித்து விட்டது, நான் நினைத்த பணத்தை ஈர்க்கிறேன், இந்த மாதிரி நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்தி எழுதிக்கோங்க. அடுத்ததா நோய்கள் தீரணும்னு நினைக்கிறவங்க நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன்னு சொல்லி எழுதிக்கோங்க. இந்த வேண்டுதல் உங்களுக்காக வைக்கிறீங்கன்னா நான் சொல்லி எழுதிக்கோங்க. உங்க ஃபேமிலியில இருக்கக்கூடிய மத்தவங்களுக்காக நீங்க பிரார்த்தனை செய்யறீங்கன்னா அவங்களோட பேரை போட்டு என்ன வேண்டுதலோ அதை நீங்க எழுதிக்கோங்க. இந்த மாதிரி எத்தனை வேண்டுதல்கள் வேணாலும் நீங்க எழுதலாம். அடுத்ததா இப்ப நான் சொல்ல போற நாலே நாலு எழுத்து மந்திரத்தை இருபத்தி ஒரு முறை, அதாவது டுவெண்ட்டி ஒன் டைம்ஸ் நீங்க அந்த பேப்பர்ல எழுதுங்க. பேப்பர்ல உங்க வேண்டுதல்கள் என்னவோ அதை எழுதிட்டு அதுக்கு கீழே இப்ப நான் சொல்ல போற இந்த மந்திரத்தை எழுதுங்க. இந்த மந்திரத்தை பத்தி நிறைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த மந்திரம் என்னங்கிறது இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்லயும் தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். மவ சிவ மவ சிவ மவ சிவ. ரொம்ப ரொம்ப எளிமையா நாலே எழுத்துல இருக்கக்கூடிய மந்திரம் தான் இது. இந்த மந்திரத்தை இன்னைக்கு இந்த பிரதோஷ நாள்ல இருபத்தி ஒரு முறை நீங்க எழுதும் போது நீங்க கேட்ட வரத்தை சிவபெருமான் வாரி வழங்குவாரு. இதுல எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இப்படி மந்திரத்தை எழுதுனதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா மடிச்சு பத்திரமா ஒரு இடத்துல வச்சுக்கோங்க.
இந்த பேப்பர்ல நீங்க எழுதி வச்சிருக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறினதுக்கு அப்புறமா இந்த பேப்பரை எரிச்சிட்டு இதுல இருந்து வரக்கூடிய சாம்பலை உங்க வீட்டுக்கு வெளியில வந்து நீங்க ஊதி விட்டுருங்க. அது வரைக்கும் இந்த பேப்பர் பத்திரமா இருக்கட்டும். சப்போஸ் இந்த பேப்பர்ல உங்களுக்கு இருக்கக்கூடிய மூன்று வேண்டுதல்களை நீங்க எழுதியிருக்கிறீங்கன்னா அந்த மூன்று வேண்டுதலும் நிறைவேறினதுக்கு அப்புறமா தான் இந்த பேப்பரை எரிக்கணும். மத்தபடி இந்த பேப்பரை உங்க வீட்டுல பூஜை அறையில, பீரோல, இப்படி எந்த இடத்துல வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். சப்போஸ் உங்க வேண்டுதல் நிறைவேறதுக்கு முன்னாடி இந்த பேப்பர் கிழிஞ்சு போயிட்டாலோ டேமேஜ் ஆயிட்டாலோ நீங்க கவலைப்பட வேண்டாம். திரும்பியும் ஏதாவது ஒரு பிரதோஷ நாள்ல இப்ப நான் சொன்ன முறைப்படி நீங்க எழுதி வைங்க. நிச்சயமா அந்த சிவபெருமானோட அருளால உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்குரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.